இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மளை நித்தமும் நடத்தி கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். இது ஒரு கடைசி காலமாய் இருக்கிறது. கடைசி காலத்துல கெச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சத்ருவின் மத்தியில நாம் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவைகள் மத்தியில நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை நாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும். பலவிதமான உபத்திரவங்கள், பலவிதமான நெருக்கடிகள், ஆனா இவைகள் மத்தியில நாம் எப்படி வளர வேண்டும் என்று சொல்லி வேதவசனங்கள் மூலியமா நம்ம இந்த நாள்ல பார்க்க போகிறோம். ஜனங்கள் இன்னைக்கு எதற்காக வளருகிறார், எதை அறிய வேண்டுமோ அதை அறியாதபடி இன்னைக்கு உலக பிரகாரமான அநேக காரியங்களை தெரிந்து கொள்வதற்காக இன்னைக்கு அநேக ஆராய்ச்சிகள் தேசங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் யாரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் திட்டமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. வசனம் திட்டமாய் சொல்கிறது, நாம் எப்படி வளர வேண்டும் என்று சொன்னால் அவரை அவருடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் நாம் வளர வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு திட்டமாய் இந்த நாளில காரியங்களை வெளிப்படுத்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறது. தேவ கிருபையானது இந்த நாளில எல்லாவற்றுக்கும் மேலான காரியங்களை வெளிப்படுத்துகிற காரியமாய் இருக்கிறது. தகுதியே இல்லாத நமக்கு அவருடைய கிருபை எல்லா விதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு, எல்லா விதமான பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்கு அவருடைய கிருபை நமக்கான காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவரை அறிகிற அறிவுல நம்ம வளர வேண்டும். இன்னைக்கு அறிவு பெருகி போய்விட்டது, ஆனா தேவனை அறிகிற அறிவு குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த வார்த்தை கேட்கிற நீங்க தேவனை அறிகிற அறிவுல வளர வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பா, உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், உம்மை நாங்கள் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி நாம் பார்த்து ஜெபிப்போம் என்று சொன்னால் அவரை அறிகிற அந்த அறிவை கர்த்தர் நமக்காக வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் யெகோவா ஈராய் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் என்று சொல்லி ஆபிரகாம் துல்லியாய் துல்லியமாய் அறிந்து கொண்டார். எல்ஷடாவாய் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள் முன்னோர்கள். நாமும் தேவனை எப்படி அறிந்து வைத்திருக்கிறோம்? இந்த இக்கட்டான காலத்தில் அவருடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் நாம் வளருவோம் என்று சொன்னால் நிச்சயமா இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமுள்ளவர்களாக, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாக, எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறவர்களாக நாம் நிச்சயமாய் செயல்படுவோம் என்பதுதான் வார்த்தையின் காரியங்களை வெளிப்படுத்துகிறது. இந்த நாளில் அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சியை கர்த்தரிடத்துல கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் நமக்காக வெளிப்படுத்தி கொடுப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவர், ரெண்டு பேர் நாங்கள் வாசித்தபடியே தகப்பனே, தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனங்களின்படியே ராஜா, உம்முடைய கிருபையிலும் உம்மை அறிகிற அறிவிலும் ராஜா ராஜா வளருகிறதுக்கு அது கிருபை பாராட்டுங்க. அதனால செபிக்கிற வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் ராஜா அவனமாய்வே வளர்ந்து உங்க நாமத்தை மைப்படுத்த உதவி செய்யுங்க. கிருபை வெளிப்பட்ட தொடர்ந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.